Welcome to A S P N Academy. இந்த video last minute focus areas, அதாவது எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு, அதாவது இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருக்கிற பட்சத்துல நீங்க எந்தெந்த ஏரியாஸ்ல எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இப்போ உட்காந்துட்டு நீங்க சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற சமச்சீர் கல்வி புக்கை ஃபுல்லா நான் உட்காந்து படிக்கிறேன், தமிழ், ஜிகே, மேக்ஸை பூரா நான் எடுத்து போட்டு பார்க்குறேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. உங்களை சுத்தி ரொம்ப லிமிட்டடான சோர்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அதை மட்டும்தான் நீங்க எக்ஸாம் போற வரைக்கும் திரும்ப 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 படிக்கணும். மற்ற எல்லாத்தையும் தூக்கி வச்சிருங்க, இது வரைக்கும் படிச்சதெல்லாம் போதும். உங்களை சுத்தி தேவையான அந்த மொத்தத்தையும் கவர் பண்ற மாதிரி தேவையான லிமிட்டடான ஒரு சோர்ஸை தான் நீங்க பக்கத்துல வச்சுக்கணும். அதை தான் திரும்ப ரிப்பீட்டடா நீங்க பண்ணணும். அது என்ன அப்படிங்கறது தான் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, பொது தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு மேக்சிமம் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்க, கிராமரை பேஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால நீங்க வந்து அங்க போய் தான் எல்லாமே வந்து ஸ்பாட்ல நீங்க வந்து ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு மேக்ஸ் மாதிரி அதோட பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு நீங்க அங்க போய் அப்ளிகேஷன் மெத்தட்ல அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அதனால அதெல்லாமே நம்ம வந்து ஓரளவு பார்த்துட்டீங்கல்ல போதும் வச்சுட்டு மனப்பாட பகுதிக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. எதெல்லாம் மனப்பாடம் பண்ணது, இப்போ சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல், அந்த மாதிரி கலைச்சொற்கள், அப்புறம் யூனிட் செவன் ஃபுல்லாவே உங்களுக்கு மனப்பாட பகுதி தான். இதை மட்டும் பக்கத்துல வச்சுக்கோங்க, சரியா? மற்ற அத்தனை யூனிட்டையும் நான் ஏழு யூனிட்டுக்குரிய மெட்டீரியலையும் தூக்கி வச்சிருக்கேன் அப்படின்னாம இதை மட்டும் மொத்தமா இருந்தாலும் அதை மட்டும் தான் நீங்க வந்து திரும்ப திரும்ப படிக்கணும். எது? மனப்பாட பகுதி. ரெண்டாவது ஆசிரியர்கள் மற்றும் அவங்களோட நூல்கள். நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதே இதுதான். எந்த ஆசிரியர் எந்த நூல், எந்த ஆசிரியருக்கு என்ன இயற்பெயர், யாருக்கு என்ன சிறப்பு பெயர், இயற்பெயர் வேற சிறப்பு பெயர் வேற, உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி எந்த ஆசிரியருக்கு எந்த நூலுக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்தாங்க, எந்த ஆசிரியர் எந்த இதழ்கள்ல வேலை பார்த்தாங்க, எந்த இதழ்களை நடத்துனாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் கண்டிப்பா நம்மளுக்கு குழப்பம் வரும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இந்த மனப்பாட பகுதியிலும் இதுல மட்டுமே நம்மளுக்கு ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்துடும். அப்போ நம்ம இது கடைசி வரைக்கும் கன்ஃபியூஸ் ஆகுற பகுதி இதுதான். அப்ப இதை மட்டும் நீங்க ஒரு பேப்பர்ல தனியா வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நோட்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அதை மட்டும் பக்கத்துல வச்சுக்கோங்க. நம்மளோட சேனல்ல இந்த ஆசிரியர்கள், நூல்கள், இயற்பெயர்கள், சிறப்பு பெயர்கள், விருதுகள், இதழ், இந்த மாதிரி எல்லாம் தனித்தனியா பிரிச்சு உங்களுக்கு வீடியோவா த பொதுத்தமிழ் கூடுதல் குறிப்புகள்ன்றதுல கொடுத்துருக்கேன். அதுக்கான பிடிஎஃப்பும் அவைலபிளா இருக்கு. நீங்க லாஸ்ட் டைம்ல முடிஞ்சா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா போன்ல கூட டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை மட்டும் திரும்ப திரும்ப பாருங்க. ஏன்னா நம்ம கண்டிப்பா கன்ஃபியூஸ் பண்றதும் மறக்கிறதும் அங்க போய் தப்பா எழுதுறதும் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான். இந்த மூணு நாள்ல நீங்க இதை மட்டும் தான் ரிப்பீட்டடா பார்க்கணும்.
அதே இது பொது அறிவுன்னு எடுத்துக்கிட்டா உங்களோட வீக்கர் ஏரியா என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். வீக்கர் ஏரியா அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஏதோ ஒரு மேஜர் சப்ஜெக்ட் படிச்சவங்களா தான் இருப்பீங்க. அந்த மேஜர் நீங்க ஸ்ட்ராங்கா தான் இருப்பீங்க. மற்றபடி வீக்கர் ஏரியா, இப்ப சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னா அவங்களுக்கு வந்து பாலிட்டி, ஹிஸ்ட்ரி எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். நிறைய படிச்சிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத திரும்ப திரும்ப படிங்க. அதுலயும் எந்த முக்கியமான லெசன்ஸ் உங்களுக்கு வந்து மறக்குது, நிறைய டேட்டாஸ் இருக்குன்றதோ அதை மட்டும் படிங்க. மறுபடியும் சிக்ஸ்த்துல இருக்கிற தேசிய சின்னங்கள் லெசன்ல இருந்து நான் படிப்பேன்னு படிக்கக்கூடாது. ஹையர் கிளாஸ்ல இருக்கிற முக்கியமான ஜிகே லெசன்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இல்லையா நான் வந்து சயின்ஸ் வந்து எனக்கு டஃப்பு அப்படின்னா சயின்ஸ்ல முக்கியமான லெசன்ஸ் மட்டும் தான் நீங்க கண்டிப்பா செலக்டடா படிச்சிருப்பீங்க. அதை திரும்ப திரும்ப படிங்க. ஓகேவா? உங்களோட வீக்கர் ஏரியா எது? மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸை வந்து அடிக்கடி போடுங்க. நீங்க மேக்ஸு கூட நம்ம அடுத்து தனியா பார்த்துக்கலாம். இந்த பொது அறிவுல நீங்க வந்து சயின்ஸா இல்ல ஆர்ட்ஸா அப்படிங்கிறத பொறுத்து நீங்க வந்து எதுக்கு வந்து அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சிலதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடுற மாதிரி ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அதவே திரும்ப திரும்ப படிக்கிறதுனால எந்த யூஸுமே இல்லை. ஓகேவா? நீங்க படிக்காததுல அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, உங்க படிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு நோட்லயோ ஒரு பேப்பர்ல இல்ல ஒரு ரஃப் நோட் வச்சுக்கிட்டு கடகடன்னு தனியா பிரிச்சிருங்க. ஆண்டுகள் அப்படின்னு ஒரு பக்கத்துல போட்டுக்கோங்க, சரத்துக்கள்னு ஒரு பக்கம், அதாவது ஆர்டிகல்ஸ். ஓகேவா? ஆர்டிகிள்ஸ்னு ஒரு பக்கத்துல போட்டு வச்சுக்கோங்க. ஒப்பந்தங்கள், இயக்கங்கள், கட்சிகள், கழகங்கள், வழக்குகள், இது எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கிட்டு அங்கன அங்கன நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ ஜிகேல நீங்க படிக்கும்போது முக்கியமான வருஷத்தை பூரா அப்படியே எழுதிருங்க. அதை வந்து நீங்க ரொம்ப ப்ராப்பரா எழுதணும்னு இல்லை, ஜஸ்ட் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை அப்படின்னா ஒத்துழையாமை அப்படின்னு மட்டும் போட்டு வச்சுக்கிட்டா கூட போதும். இது வந்து என்ன சொல்றேன்னா, எக்ஸாமுக்கு சென்டருக்கு போற வரைக்கும் உங்க கையில இருக்க வேண்டிய ஒரு சின்ன நோட் மாதிரி, ஒரு ரஃப் நோட்டு. அதுல கடைசி நேரத்துல நீங்க லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ற விஷயங்கள் மட்டும் இதெல்லாம் இருக்கணும். முக்கியமான பாடங்களை ஃபோக்கஸ் பண்ணி இப்போ நீங்க ரீட் பண்ணுங்க. அடுத்தது முக்கியமான வருஷங்கள், அதுலயும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது தான். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை எனக்கு நல்லா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுயமரியாதை இயக்கம் நல்லா தெரியும், எனக்கு தூக்கத்துல கேட்டாலும் நான் சொல்லிடுவேன். அப்ப அதெல்லாம் எழுதாதீங்க. எது கன்ஃபியூஸ் ஆகுது, மறக்குது, ஆஹ் அந்த மாதிரி ரயத்வாரி முறை எப்ப, மகல்வாரி முறை எப்பன்றது மறக்குது, எனக்கு வந்து அசோக் மேத்தா குழு எப்ப இது மறக்குது, ராஜமன்னார் குழுவோட வருஷம் மறக்குது, இந்த மாதிரி மறக்கிற விஷயங்களை மட்டும் ஒரு இதுல தனியா ஆண்டுகளை நோட் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி ஆர்டிகிள்ஸ்ல எல்லா ஆர்டிகிளையும் நோட் பண்ணாதீங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற மறக்கிறத மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒப்பந்தங்கள் நிறைய, பூனா ஒப்பந்தம், காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு நிறைய படிப்பீங்க. படிக்கும்போது அப்பப்ப எடுத்து நீங்க ஒப்பந்தமா ஒவ்வொரு புக்கா ப்ரிப்பேர் பண்ணி உட்காந்து எழுதிட்டு இருக்காதீங்க. நீங்க படிக்கும்போது சைட்ல அது வந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்தது இயக்கம். நிறைய இயக்கங்கள் நிறைய பேரால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வரும். அப்ப ஒவ்வொரு இயக்கமும், பாரத மாதா சங்கம் யார ஆரம்பிச்சாங்க, ரிபப்ளிக் அசோசியேஷன் யார் ஆரம்பிச்சாங்க, பிரம்மஞான சபையார், இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுறத மட்டும் தனியா ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கட்சிகள், ஒவ்வொருத்தரும் உருவாக்குன கட்சிகள், கழகங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை தனியா எடுத்துக்கோங்க. அப்புறம் வழக்குகள், வழக்குகள்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டினாவது ஒவ்வொரு வருஷம் வந்துரும். மீரட் சதி வழக்கு, அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கு, ஓகேவா, காகோரி ரயில் கொள்ளை வழக்கு, இந்த மாதிரி வழக்குகள் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு கொஸ்டினாவது கண்டிப்பா வரும். இதுகளை மட்டும் நீங்க தனியா பிரிச்சு ஒரு பேப்பர்லயோ ஒரு நோ ரஃப் நோட்லயோ எழுதி வச்சுக்கோங்க. இந்த மூணு நாள்ல நீங்க ரிப்பீட்டடா பார்க்க வேண்டியது இதுதான். தமிழ்னு எடுத்துக்கிட்டா மனப்பாட பகுதிகளை பார்க்கணும். அதுல இருக்கிற ஆசிரியர்கள் இவங்களை வந்து திரும்ப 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 ஒரு தடவை பேரை ம திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துக்கணும். ஓகேவா? ஆஹ் ஏன்னா அதுதான் மறக்கும் நம்மளுக்கு. அதே பொது அறிவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட வீக்கர் ஏரியாவை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்க. முக்கியமான ஆண்டுகள், சரத்துகள், ஒப்பந்தங்கள், இயக்கங்கள்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கிட்டு அதவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை படிக்கிறதுக்கு நான் சொல்லலை, இந்த மூணு நாளும் இதை மட்டும் தான் நீங்க பண்ணணும். அடுத்து மேக்ஸுக்கு மேக்ஸுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா important formulas of all area and all topics. பாருங்க, எல்லா டாபிக்ல இருக்கிற முக்கியமான ஃபார்முலாஸை மட்டும் எடுத்து ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. நீங்க போகும்போது இந்த ஃபார்முலாஸை மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து சம்மே மொத்த சம்மவே இனிமேல் நம்ம பார்க்க போறது கிடையாது. எல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இப்ப நம்ம பண்ண வேண்டியது வந்து அந்த கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கிறதுக்கு ஃபார்முலாஸ் முக்கியமா இந்த வால்யூம் ஏரியா இந்த மாதிரி இதுல எல்லாம் நிறைய வந்து ஃபார்முலாஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். இந்த மாதிரி அது ஆஹ் அப்புறம் நேர்மாறல், எதிர்மாறல், ஏபிஜிபி, தனி வட்டி, கூட்டு வட்டி, இந்த மாதிரி இருக்கிறதுல எது எதுல எல்லாம் ஃபார்முலாஸ் இருக்கோ தனியா நீங்க மேத்ஸ் ஃபார்முலாஸ்ன்னு மட்டும் போட்டீங்கன்னா யூடியூப்ல நிறைய வீடியோஸ்ல அவைலபிளா இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல உங்க நோட்ல இருக்கு, நீங்க நோட் பண்ணியிருக்கீங்கன்னா அதை மட்டும் தனியா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ஃபார்முலாஸை மட்டும் டெய்லி ஒரு தடவை நீங்க கண்டிப்பா மனப்பாடமா பார்த்து பார்த்துட்டு எழுதி பார்க்கணும், மனப்பாடமா எழுதி பார்க்கணும். அதே மாதிரி ஏதாவது ஷார்ட்கட் நோட் பண்ணி வச்சிருப்பீங்க. எல்லா டாபிக்கும் ஷார்ட்கட் செட் ஆகவே ஆகாது, உங்களால மார்க் வாங்க முடியாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எனக்கு சுத்தமா வரல, எனக்கு இது பண்ணவே முடியல, எனக்கு இந்த டாபிக்ல எப்படி கேட்டாலும் நான் மிஸ்டேக் பண்றேன்றதுக்கு மட்டும் ஷார்ட்கட் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த ஷார்ட்கட் என்னங்கிறதையும் இந்த ஃபார்முலாவுக்கு கீழே ஷார்ட்கட் எல்லாம் ஒரு பேப்பர்ல தனியா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மட்டும் திரும்ப திரும்ப நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் இந்த ரெண்டு நாளும். புரியுதா? அப்ப நான் தமிழுக்கு சொல்லிட்டேன், எதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு ஜிகே சொல்லிட்டேன், மேக்ஸுக்கு. இது மட்டும் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு மைண்டும் ரிலாக்ஸ்டா இருக்கும். ஆஹ் நம்ம நல்லா ப்ராப்பரா பார்த்துருக்கோன்ற நம்பிக்கை இருக்கும். நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற விஷயத்த நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கவும் முடியும். நிறைய இதை எடுத்து போட்டோம்னா கண்டிப்பா இதை படிக்கும்போது அதை மறந்துடுவோம், ரொம்ப பதட்டமாயிரும், கடைசி நிமிஷத்துல எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாததா ஆயிரும். இதை தவிர வேற என்ன விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய இடங்கள் பாருங்க. இந்த மூணையும் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க டெய்லியும். ஓகேவா?
இன்னைக்கு நான் தமிழ் படிக்கிறேன், நாளைக்கு ஜிகே படிக்கிறேன், மூணு நாள் இருக்கு, நாளை கழிச்சு மேக்ஸ் பண்றேன் அப்படி நான் சொல்லல. மூணு நாளுமே மூணுமே படிக்கணும். இன்னைக்கு தமிழ்ல மனப்பாட பகுதி எடுத்து படிச்சுட்டு அந்த ப இதெல்லாமே நல்லா மனப்பாடம் பண்ணி சொல்லி பார்த்த பிறகு ஜிகே எடுக்கிறீங்க. அதுல முக்கியமான பாடங்களை மட்டும் ரிவைஸ் பண்ணிட்டு வருஷங்கள், ஆண்டுகள், அ ஒப்பந்தங்கள் இதெல்லாம் படிக்கிறீங்க. அடுத்து அப்படியே மேக்ஸ் எடுக்கிறீங்க, ஃபார்முலாவா நல்லா பார்க்குறீங்க. திரும்ப மிச்சம் இருக்க டைம்ல ஒவ்வொரு நாளும் பண்ண வேண்டியதை நான் சொல்றேன். இந்த மூணு நாளும் உங்களோட ஓன் நோட்ஸ்ன்னு எடுத்து வச்சிருப்பீங்கல்ல, அது கரண்ட் அஃபேர்ஸ்க்காக இருக்கலாம், இல்ல ஜிகேவுக்கே ஒரு சில முக்கியமானதை நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த உங்களோட ஓன் நோட்ஸை ரிப்பீட்டடா பாருங்க. ரொம்ப முக்கியமானதை தான் எடுத்திருப்பீங்க. அது ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். அதனால கொஞ்சம் பாயிண்ட்ஸ் தான் அதுல, அதாவது பேஜஸ் கம்மியா இருக்கும், ஆனா பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கும். அதனால கடைசி நேரத்துல எதுக்கும் புக்கை தூக்காதீங்க. ஓன் நோட்ஸ் உங்க கையில இருந்துச்சுன்னா அதை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா பாருங்க. அடுத்தது ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. இந்நேரமே நீங்க ரெண்டு மூணு எக்ஸாம் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இல்ல நீங்க பண்ணல அப்படின்னா இந்த மூணு நாள்ல மூணு வாட்டி நீங்க ஃபுல் டெஸ்ட்டு ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் போயே ஆகணும். மார்க் வாங்கணும், பாஸ் ஆகணும்னா நீங்க பண்ணணும். அடுத்தது revision, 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 again again again. நீங்க ரிவிஷன் பத்து தடவை, இருபது தடவை, ஐம்பது தடவை, தப்பே இல்லை. நான் சொன்ன விஷயங்களை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரிவிஷன் பண்றீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து நீங்க தமிழ், மேக்ஸ், ஜிகேல எல்லாம் எப்படி கேட்டிருக்காங்கன்றதை அனலைஸ் பண்றீங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு எதுல மறக்குது, எது கன்ஃபியூஸ் ஆகுது, எதை நீங்க ஒழுங்கா படிக்கலைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படியே போய் அந்த இதை நீங்க படிக்க ஆரம்பிச்சிடணும். படிக்கிறதுனா அந்த லெசனை நான் சொல்லலை. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, சயின்ஸ் வந்தாலே கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. சயின்ஸ்ல பத்துல நாலு கொஸ்டின் தான் கரெக்ட் ஆகுது நீங்க சூஸ் பண்றது. அப்போ போய் சயின்ஸை நீங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது, அதுக்காக புதுசா போய் ஒரு லெசன் எடுத்து படிக்க சொல்லலை. ப்ரிப்பேர் பண்ணியிருக்கத நல்லா தரோவா இன்னொரு வாட்டி படிச்சுட்டு வாரீங்க. அடுத்த டெஸ்ட் நான் அடுத்த நாள் எழுதுறீங்க, சயின்ஸ் கொஞ்சம் பெட்டரா இருக்கு, ஆனா மேக்ஸ்ல நிறைய கன்ஃபியூஸ் ஆகுது, இல்ல ஜிகேல சிந்து சமவெளி நாகரிகத்துல இருந்து கொஸ்டின் கேட்டா நிறைய கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க, எந்த எந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு குழப்புது. ஏன்னா உழுத வயல்கள் காளிபங்கன், ஆம், அழிவு நகரம் லோத்தல், துறைமுக நகரம் லோத்தல், அப்படி நிறைய இருக்கும். எ ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அதுல எனக்கு குழப்பமாகுது அப்படின்னு தோணும். அப்ப நீங்க போய் அதை படிக்கணும். அடுத்த நாள் ஒரு டெஸ்ட் எழுதி பாக்குறீங்க. எழுதும்போது உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கு. பெயர்கள் வந்தோடனே இந்த பேரா இந்த பேரான்னு கன்ஃபியூ, அப்ப போய் அதை போய் படிக்கணும். இந்த வேலை தான் நீங்க திரும்ப திரும்ப இந்த மூணு நாள் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? நான் என்ன சொன்னேன் அப்படின்றத கரெக்டா கன்சால்டேட் பண்ணி ஒரு வாட்டி சொல்லிடுறேன். கொஞ்சம் ஜாஸ்தி பேசினாலும் நிறைய சொல்றீங்க, டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்றீங்க. இருந்தாலும் டீட்டெயிலாக சொல்லணும்னா சொல்லிதானே ஆகணும். சரி, நான் சொல்லிடுறேன். டெய்லியும் நீங்க வந்து தமிழ்ல மனப்பாட பகுதியையும் அதே மாதிரி ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் திரும்ப திரும்ப படிக்கணும். அதே மாதிரி ஜிகேலன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு எது வீக்கான போர்ஷனோ அது திரும்ப திரும்ப படிக்கணும். அது கூட சேர்த்து வருஷங்கள், இயர்ஸ், ஆர்டிகிள்ஸ், அக்ரிமெண்ட்ஸ், ஆக்ட், சட்டங்கள், ஓகேவா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தனியா நோட் பண்ணி வச்சு அதை ரிப்பீட்டா நீங்க ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ வரும், வருஷம் வேண்டாம் கொஞ்சம் ஜே- சேர்த்து வரும், ஒரு முப்பது நாற்பது வருஷம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆர்டிகல் ஒரு முப்பது, ச சட்டங்கள் ஒப்பந்தங்கள்லாம் ஒரு அஞ்சு, சட்டங்கள் கூட ஒரு பத்து சட்டம் வரும். பத்து பத்தோ இருபதோ முக்கியம் தெரியாததை நான் சொல்றேன். ஓகேவா? அதே மாதிரி ஒப்பந்தம்னு போட்டோம்னா ஒரு பத்து வரும். இவ்வளவுதான். மொத்தமே கூட்டினா கூட ஒரு நூறு நூத்தி இருபது வராது, கன்ஃபியூஸ் ஆகுறது. இப்போ டெய்லியும் அதை ரிவிஷன் ஈஸியா பண்ணிடலாம். அடுத்தது மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா ஃபார்முலாஸை பார்க்க போறீங்க டெய்லியுமே. அப்புறம் ஷார்ட்கட்ஸ் என்ன இருக்கோ அதை நீங்க நோட் பண்ணியிருக்கீங்களோ அதை மட்டும் பார்த்துக்கிற போறீங்க. அதுக்கப்புறம் இது கூட சேர்த்து டெய்லியும் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ். அந்த ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் வேற, ப்ரீ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வேறன்னு இல்லை. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துக்கிட்டே கூட அதை வச்சு ஓஎம்ஆர்ல மார்க் பண்ணி கூட நீங்கள் டைமை தனித்தனியாக யூஸ் பண்ணாமல் ஒரே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறீங்கல்ல டெய்லியும், அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து வச்சுக்கோங்க. ஓஎம்ஆர்ல நீங்களே ஆன்சர் ஷேட் பண்ணுங்க. எதெல்லாம் ஆன்சர் தப்பாகுதுன்னு பாருங்க. வச்சுட்டு அந்த தப்பானது எதுன்னு பார்த்துட்டு வந்து திரும்ப ரிவிஷன் பண்ணுங்க. இது எல்லாமே ஒரே நாள்ல நடக்கணும். டெய்லி இந்த மூணு நாள்ல இதுதான் உங்க வேலையா இருக்கணும். இந்த பேப்பருக்கு தான் இதுல நீங்க எடுத்து வைக்கிற பேப்பர். இதுல இருந்தும் நீங்க கடைசி நாள் இதை திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது ஓரளவு எல்லாமே நல்ல ஞாபகத்துல இருக்கும். ரொம்ப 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 கம்மியான ஒரு ஒரு பர்சன்டேஜ் விஷயங்கள் மட்டும்தான் உங்க அதுல மறக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்க எக்ஸாம் ஹாலுக்கு போற வரையில எடுத்துட்டு போய் முன்னாடி உங்களுக்கு டைம் இருக்கும்ல, ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ அந்த டைம்ல நீங்க பாக்குறதுக்கு கையில கொண்டு போயிடணும். இவ்வளவுதான். இன்னைமேலு நீங்க வந்து மொத்த புக்கு பண்டிலையும் தூக்குறத விட்டுறணும். சரியா? இதை சொல்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. லாஸ்ட் மினிட்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் இது மட்டும்தான். இதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்மளோட சேனல்ல கொடுத்துருக்கோம். சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி அடுத்து குரூப் டூவுக்கும் நம்ம சேனல்ல வந்து கண்டினியூஸாக உங்களை வந்து கைட் பண்ண போறோம். அதுக்கான டெஸ்ட் பேட்ச் இருக்கு. அது எல்லா லிங்க்கும் கீழே கொடுத்துறேன், நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆல் the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரி வீடியோஸை கேட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான டிப்ஸை மட்டும். மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து கண்டினியூஸாக உங்களோட ப்ரிப்பரேஷனை போட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வாட்டி எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். All the best. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.